என்னப்பா பண்றீங்க?
எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கேன்டா, பாடி பில்டர் போட்டியில் கலந்துக்கிறதுக்கு.
ஏன் பாடி பில்டர் ஆகி பாத்ரூமா கழுவ போகிற?
ஏய், ஏன் அப்படி சொல்ற?
ஆமா, அம்மா சொல்றது கரெக்டு தானேப்பா.
ஏன், என்ன
டிவியில் அதுதானே காட்டுறாங்க.
அதான் காட்டுறானுங்க.
ஆமாம், டிவியில் என்ன பாடி பில்டர் வந்து பாத்ரூம் கழுவ விட்டு அதுலேயும் தோக்கடிக்கிறாங்க. அந்த டிவியை பார்த்து பசங்களும் என்ன பண்ணுறானுங்க, எக்ஸசைஸ் பண்ணாமல் சரி லாஸ்ட்லேயே இதுக்கு தானே போக போகிறோன்னு அவனுங்களும் வந்து டல்லாயிடுறானுங்க.
அதில் காட்டுறாங்கன்னா அது ஒரு விளம்பரத்துக்காக காட்டுறானுங்க. ஆனால் குழந்தைங்களுக்கு அது புரியாது விளம்பரம்னு. அதை நம்பி அவங்க அந்த எக்ஸசைஸ் பண்ணுற எண்ணமே இல்லாமல் போயிடுது. அந்த பாடி பில்டர் ஆகணும்னு எண்ணமே இல்லாமல் போயிடுது அவங்களுக்கு. ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்க ஆசைப்படுறேன், பாடி பில்டர் ஆகிறவங்க, எக்ஸசைஸ் பண்ணுறாங்க, ஜிம்முக்கு போகிறவங்களுக்குலாம் விளம்பரத்தில் வந்து நம்மளுடைய மரியாதை 1000 500 தராங்கன்னு காரணத்துக்காக பணத்துக்கு ஆசைப்பட்டு நம்மளுடைய மரியாதை நம்மளே கெடுத்துக்கிறோம். பாத்ரூம் கழுவுறோம், அதில் பாடி பில்டர் ஆகி அவ்வளோ உடம்பு வச்சுட்டு பாத்ரூம் கழுவுறாங்க, அதுலேயும் தோக்கடிச்சிடறாங்க. அப்போ குழந்தைங்க மனசில் அந்த எண்ணமே சுத்தமாக இல்லாமல் போயிடுது. எக்ஸசைஸ் பண்ணணும், பாடி பில்டர் ஆகணும், ஏன்னா பாத்ரூம் தானே கழுவ போகிறோம், எதுக்கு கழுவுறோம் அப்படின்னு நினைக்க அவங்க தோணும். நம்ம மரியாதை நம்ம காப்பாற்றினா அந்த 100 200க்கு ஆசைப்படாமல் பாடி பில்டருங்க ஒரு எந்த தொழிலாக இருந்தாலும் எந்த தொழிலையும் கேவலப்படுத்தாமல், எந்த இதுவும் தோக்காமல் நம்ம மரியாதை நம்ம தான் காப்பாற்றிக்கணும். எல்லா பாடி பில்டரும் நான் சொல்லலை, சில பாடி பில்டர் வந்து இது மாதிரி காசுக்கு ஆசைப்பட்டு இது மாதிரி ஏமாந்து போகிறாங்க. ஸோ குழந்தைங்களோட எதிர்காலத்தை உங்கள் கையில் தான் இருக்குது, நீங்கள் தான் மாற்றணும் அதை. பாய்.